நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் காஞ்சிபுரம் சுற்றியுள்ள பகுதிகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோயில்களுக்கு தரிசனம் செய்ய போகணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வந்து அதற்கான ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. ஒரே நாள்லேயே காஞ்சிபுரம் சுற்றியுள்ள பகுதிகளில் அமைஞ்சுள்ள முக்கியமான கோயில்களுக்கு ஆன்மீக சுற்றுலா வந்து மேற்கொள்வதற்கு வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலாவில் எந்தெந்த கோயில்களுக்கு வந்து அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க, அதற்கான கட்டணங்கள் என்ன, எங்கே இருந்து இந்த பஸ்ஸு வந்து எங்கே வரைக்கும் வந்து போகும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் டிஎன் செய்தி குறிப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுமக்கள் மற்றும் வெளியூர் பக்தர்களுடைய நீண்டகால கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வந்து ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்கு வந்து பேருந்து வசதி ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலா வந்து இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. இந்த ஒரு நாள் சுற்றுலா வந்து காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கி இந்த ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலா வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆன்மீக சுற்றுலா மூலம் வந்து காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள் உள்ளடக்கிய முக்கியமான கோயில்களில் ஒரே நாளில் பார்ப்பதற்கான வசதிகள் வந்து அவங்க செஞ்சுருக்கிறாங்க. எந்தெந்த கோயிலுக்கு வந்து அவங்க இந்த சுற்றுலாவில் வந்து போக இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்கன்னா, இந்த ஒரு நாள் சுற்றுலா வந்து காலை ஏழு மணிக்கு வந்து ஆரம்பிக்குது. காலை ஏழு மணி அளவில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் அந்த பேருந்து வந்து புறப்படும். முதல்ல காலையில் ஏழு இருபது மணிக்கு பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போகும். அதை தொடர்ந்து அங்கே தரிசனம் முடித்ததுக்கப்புறம் எட்டு முப்பத்தஞ்சு மணி அளவில் வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து போகும். அங்கேயும் தரிசனம் முடித்ததுக்கப்புறம் பத்து மணி அளவில் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் தேநீர் இடைவேளைக்கு வந்து பேருந்து வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்கும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த தேநீர் இடைவேளைக்கு அப்புறம் காஞ்சிபுரம் அரக்கோணம் சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிந்தபாடி அகரம் குரு பகவான் கோயிலுக்கு வந்து காலை பதினொன்றரை மணி அளவில் போகும். அங்கேயும் வந்து தரிசனம் முடித்ததுக்கப்புறம் அங்கேயே வந்து மதிய உணவு வந்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மதிய உணவு முடிஞ்சதுக்கப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறுபடை கோயிலில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருத்தணி முருகன் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ஒன்றே முக்கால் மணி அளவில் வந்து தரிசனம் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் திருவாலங்காடு தேவார சிவாலயத்துக்கு வந்து மதியானம் ஒரு மூன்றரை மணி அளவில் வந்து போகும். அங்கேயும் தரிசனம் முடித்ததுக்கப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்று இருக்கக்கூடிய வீரராக பெருமாள் கோயிலுக்கு வந்து மாலை நேரத்தில் வந்து போகும். இங்கே வந்து ஒரு ஆறே முக்கால் அளவில் வந்து தரிசனம் முடிஞ்சிடும். அதற்கப்புறம் ஸ்ரீபெரும்புதூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ராமானுஜர் கோயிலுக்கு வந்து போய் அங்கே தரிசனம் முடித்ததுக்கப்புறம் இறுதியாக மீண்டும் வந்து காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் வந்து பக்தர்கள் அனைவரும் வந்து பத்திரமா வந்து இறக்கி விட்டுருவாங்க. இந்த ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலாக்கான கட்டணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலா முதல்ல ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. W W dot T N S T C dot in அப்படிங்கிற இணையதள முகவரியில் இதற்கான முன்பதிவை நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரியவங்களுக்கு வந்து பேருந்து கட்டணமாக அறுநூற்றி ஐம்பது ரூபா வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தைந்து ரூபாய் வந்து கட்டணம் நிர்ணயம் செஞ்சுருக்கிறாங்க. பயணத்தின் போது பார்த்திங்கன்னா கோயில்களை பற்றி எடுத்து சொல்வதற்கு ஒரு டூரிஸ்ட் கைடு வந்து உடன் வருவார் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. பயணம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு குடிநீர், பிஸ்கட், தேநீர் இது எல்லாமே வந்து பயணத்தின் போது வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் காஞ்சிபுரம் போகிறீங்க, அங்கே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நீங்கள் தரிசனம் போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஒரு நாள் சுற்றுலாவை பயன்படுத்திக்கங்க. இந்த காணொளி உங்களுடைய நண்பர்களுக்கு யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியை அவங்களுக்கும் பகிர்ந்து இந்த ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலாவில் அவங்களும் வந்து ஒரு பக்தர்களாக அனைத்து கோயில்களுக்கும் போய் வழிபட நீங்களும் ஒரு காரணமாக இருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.